வணக்கம் உறவுகளே, எங்கள் ஊர் சந்தையில் வந்து பலாப்பழம் வந்திருக்கு. தாராளமாக கிலோ வந்து 4 யூரோ 90 சென்டியம் தாராளமாக இருக்குதா. 5 கிலோ உருளைக்கிழங்கு 1 யூரோ 50 சென்டியம், 5 கிலோ வெங்காயம் 1 யூரோ 50 சென்டியம். வெண்டிக்காய் நார்மலாக வந்து 4.99 விற்கிறது. இப்போ வந்து உங்களுக்கு அதிரடி போகிறோமோ 2 யூரோ 99 சென்டியம். கருவேப்பமில்லை வந்து தாராளமாக வந்திருக்கு. சைவப்பிரியர்கள் உணவு பிரியர்கள் வடிவா நிறைய போட்டு சாப்பிடுங்க. இப்போ வந்து விதர காலம் நீங்கள் கோயில்களுக்கெல்லாம் போவீங்க, வந்து எடுத்துகிட்டு போங்க. அதில் வந்து நாங்கள் 3.99 விற்றுனாங்க. இப்போ வந்து உங்களுக்கு 3 யூரோ சென்டியத்துக்கு தரதுக்கு தயாராக இருக்கிறோம். நார்மலாக கிலோ 3.50, சும்மா காரமாக இருக்கும், அள்ளி போட்டு சாப்பிடுங்க. நல்ல சிவப்பு தக்காளி பழம் 1.20 கிலோ. பச்சை பாவக்க 1 கிலோ 1 யூரோ 70 சென்டியம். சமைச்சு போட்டு மிச்சம் இருந்தால் பத்தரை போட்டுருங்க. சீஸ் நான் 3 பேக்கெட் 12 யூரோ. இரவு சாப்பாட்டுக்கு சும்மா சிம்பிள் வேலை. ஊர் சந்தையில் 27, 28 2 நாளும் கையிருப்பு உள்ளவரை மட்டுமே உங்களுக்கு தயாராக இருக்கிறது இவ்வளோ பொருட்களும். வாங்க வாங்க வாங்க, ஊர் சந்தைக்கு வாங்க.